தொலைக்காட்சியில் பிரைம் டைமில் டெலிகாஸ்ட் சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல் வந்து ரசிகர்களை கவர்ந்து சூப்பர் ஹிட்டாக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ சீரியலில் கங்காவுக்கு வளகாப்பு நடக்க போகுது, அதற்கான ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்குது. குமரன் என்னதான் கங்காவுக்கு பார்த்து பார்த்து செஞ்சாலும் ஆனால் கங்காவுக்கு பிடிக்கவே மாட்டேங்குதுங்க. கங்கா குமரனை பார்த்தாவே எரிஞ்சு எரிஞ்சு விழுகிறாங்க. கங்கா குமரனை பார்த்து எனக்கு ப்ளவுஸ் தைக்க கொடுத்துட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. குமரனும் கொடுத்துட்டேப்பா அப்படின்னு சொல்கிறாரு. கங்கா நடந்துக்கிறதை பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே கங்கா நடந்துக்கிற விதம் பிடிக்க மாட்டேங்குது. இப்படி சீரியல் போய்கிட்டு இருக்கும்போது சீரியலில் விஜய் வந்து காவேரிக்கு நெக்லஸ் வாங்கி கொடுக்குறாரு. நெக்லஸை காவேரி போட்டுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அதை பார்த்து கங்காவும் யமுனாவும் எரிச்சப்படுறாங்க. அக்கா தங்கச்சியெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம இருந்தாலும் அந்த வீட்டு மருமகன் மூணு பேருமே ரொம்பவே ஒத்துமையாக இருக்காங்க. நிவின் விஜயும் குமரட்ட பணத்தை கொடுத்து கங்காவுக்கு ஏதாவது வாங்கி கொடுப்பான்னு சொல்கிறாங்க. குமரனும் ஒட்டியானம் வாங்கிட்டு வந்து கங்கா கொடுக்குறாரு. கங்கா ஒட்டியானத்தை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் இது வாங்குறதுக்கு உங்களுக்கு எதுங்க பணம்னு கங்கா குமரனை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு குமரன் இந்த வாங்குறதுக்கு நிவினும் விஜயும் தான் கொடுத்தாருன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கங்கா கோவப்பட்டு எனக்கு இந்த ஒட்டியானெல்லாம் வேணாடு சத்தம் போடுறாங்க. விஜயும் காவேரியும் அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுதுங்களாண்டு அவங்க ரெண்டு பேரையும் தகாத வார்த்தையில பேசுகிறாங்க கங்கா. இதை கேட்டு குமரன் அவங்களெல்லாம் அப்படி பேசாதப்பா, விஜயும் காவேரி நமக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, தப்பாலாம் பேசக்கூடாதுப்பான்னு தன்னுடைய மனைவிக்கு அட்வைஸ் பண்ணுறாரு. இப்படி சீரியல் பரபரப்பாக போய்கிட்டு இருக்குது. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மகாநதி சீரியல்ல பசுபதியவருடைய மகனாக ராகவ் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய பயோகிராஃபியும் அவர் யார் அப்படிங்கிறதையும், அவர் எப்படி இந்த இண்டஸ்ட்ரிக்கு வந்தார் அப்படிங்கிறதையும், அவர் இதற்கு முன்னாடி எந்தெந்த சீரியல் நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதையும், அவரை பற்றி தெரியாத சில சுவாரஸ்யம் தகவல்களை இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். மகாநதி சீரியல்ல ராகவ் கதாபாத்திரம் நடிக்கும் நடிகருடைய ரியல் நேம் கார்த்திக். இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிரபல தொலைக்காட்சி டெலிகாஸ்டான கனா காணும் காலங்கள் சீரியல் மூலமாக சின்னத்திரைக்கு நடிகராக அறிமுகமானார். கனா காணும் காலங்கள் சீரியல்ல பிரவீன் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் தாங்க கார்த்திக் அவர்கள் நடிச்சிருந்தாரு. கார்த்திக் அவர்கள் எதற்காக மறுபடியும் அப்படிங்கிற வெப் சீரியல் நடிச்சிருக்காரு. ஸ்கூல் லைஃப்ல நாங்க தான் ராஜா அப்படிங்கிற ஷார்ட் ஃபிலிம்ஸ்லையும் நடிச்சிருக்காருங்க. லவ் ஸ்டோரி அப்படிங்கிற வீடியோ ஆல்பம் சாங்லையும் கார்த்திக் அவர்கள் நடிச்சிருக்காரு. மகாநதி சீரியல் தான் இவருடைய முதல் சீரியல். முதல் சீரியல் இருந்தாலும் ரொம்பவே சூப்பராக ஒரு நடிப்பை வெளிப்படுத்துறாரு அப்படி தாங்க சொல்லணும். கார்த்திக்கும் ஐயனார் துணை சீரியல்ல சோழன் கதாபாத்திரம் நடிக்கும் பர்வேஸ் அவர்களும் கனா காணும் காலங்கள் சீரியல் நடிச்சது மூலம் ரெண்டு பேருமே இப்போ வரையும் நல்ல ஃப்ரெண்டாக தாங்க இருந்துட்டு வந்துகிட்டு இருக்காங்க. நீங்கள் மகாநதி சீரியலை பார்க்குறீங்களா? அந்த சீரியலில் ராகவ் கதாபாத்திரத்தில் கார்த்திக் அவர்கள் எப்படி நடிக்கிறார் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ முடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ரெட் ஆப்பிள் டூ பாயிண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.